எல்லாம் யுகம்தான்.
ஓ, இந்த பிரபஞ்சத்தின் மகிமையை படைத்தவரே, ஓ மகிமை மிக்க உம்முடைய வேலையை ஒரே நேரத்தில் நான் எப்படி அழித்து முடிப்பேன்? பூமி என்னுடைய புதிய அதிகார எல்லையாகும்.
ம், இது வரைக்கும் அஞ்சு கிளாஸ் குடிச்சிருக்க. இந்த ஜூஸ் சூப்பரா இருக்கு கிஸ்மோ.
ம், ஏன் நம்ம வீட்ல சாப்பாடு இவ்ளோ ருசியா இருக்கிறது இல்ல?
இதுல பதப்படுத்துற பொருள் இல்ல.
ஆண்டவர் இந்த தோட்டத்தில் எங்களுக்காக அனைத்தையும் கொடுத்திருக்கிறார்.
நன்மை தீமை அறியக்கூடிய விருட்சத்தின் கனியை புசிக்காத வரை நாங்கள் இங்கு சந்தோஷமாக வாழலாம்.
இந்த பழத்தை சாப்பிட்டா ஏன் பிரச்சனை உண்டாகுது?
கடவுள் அவ்வாறுதான் கூறினார்.
சிறந்ததையே கொடுக்க வேண்டும் என நினைக்கிறார்.
எனவே எங்களிடம் கூறுவதை நாங்கள் செய்கிறோம். அதை மீறினால்
கீழ்ப்படியாமை.
இங்க பாரு கிறிஸ், நான் சொல்றத கேளு. லேபுக்குள்ள போக கூடாது.
ஆமா, கீழ்ப்படியாமை. வேற என்ன?
வாருங்கள், எங்களுக்கு பிடித்த அருவியை காண்பிக்கிறோம்.
கவலை கொள்ளாதே, உன் தந்தை அதையெல்லாம் மறந்து விடுவார்.
ஆ?
இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாளா இருந்தது. எப்பவும் இங்கே இருந்துடலாம் போல இருக்கு.
ஜோய், ஞாபகம் இருக்கா? நம்ம சொர்க்கத்துல பார்த்த தேவதூதன், கெட்ட தூதன், அது இங்க இருக்கு. ஏதேன்ல அது உருமாறிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இருக்காது கிறிஸ், அதுதான் பாதாள குழியில விழுந்துருச்சே. நீ ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிற?
அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
எதை தேர்ந்தெடுக்கிறாயோ அதில் கவனமாயிரு.
நீ என்ன கூறுகிறாய்?
தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ?
நாங்கள் தோட்டத்தில் விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம். ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனிகளை குறித்து தேவன் நீங்கள் சாகாத படிக்கு அதை தொடவும் புசிக்கவும் வேண்டாம் என்றார்.
நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார்.
பார்த்தாயா, நீ கனியை தொட்டிருக்கிறாய், ஆனால் சாகவில்லை.
ஏவாள், என்ன ஆயிற்று?
எல்லாவற்றையும் நான் உணர்கிறேன்.
தேவன் இதை புசிக்க வேண்டாம் என்று
நான் அறிவேன் ஆதாம், நான் அறிவேன்.